என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி அனைவருக்கும் இனிய மாட்டுப்பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட ஒவ்வொரு நாளும் அப்பா நல்ல நாளாக நமக்கு அமைச்சு தரணும்னு சொல்லி நாம் பரிபூர்ணமாக பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் நெகிழ்ச்சியான ஒரு சம்பவத்தை தான் நான் உங்களோட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன். இந்த உலகத்தில் நம்முடைய சத்குரு பல பேரை வாழ வச்சு கொண்டிருக்கிறார். இந்த உலகத்தில் இப்படியெல்லாம் மனிதர்கள் இருக்கிறார்கள் என்பதை நாம் தெரிவிச்சுக்கிறோம். நான் சத்குருவுக்கு அடுத்தபடியாக ஒரு அம்மாவுக்கு தான் பெரிய வணக்கத்தை தெரிவிச்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன். அந்த அம்மா பேர் பூர்ண அம்மாள். உண்மையிலேயே இந்த அம்மா யார், என்ன விஷயம் என்பதை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. இருந்தாலும் நம்ம சாய் பிரார்த்தனை சேனல் மூலமாக பலருக்கு இவங்களை அறிமுகப்படுத்தணும் தான் என்னோடய ஆசை. ஏன்னா இப்படிப்பட்ட மனிதர்களால் தான் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதை இப்படியும் இருப்பார்களா? நான் நிறைய விஷயத்தை நான் பேப்பரில் படிச்சிருக்கிறேன். ஒரு வாய்க்கா சண்டைக்காக ஒரு அடி தள்ளி கட்டிட்டேன் வீடுன்றதுக்காக அடித்து கொண்ட குடும்பங்கள், அண்ணன் தம்பி உறவாக இருந்தாலும் சரி, அண்ணன் தம்பி உறவு, அக்கா தங்கச்சி உறவு, இல்லை இப்படி இருக்கிறவங்க சொத்து பிரச்சனைக்காக அடித்து கொண்டு கேஸுக்கு போனவங்க நிறைய பேர் நம்ம பார்த்துருக்குறோம். அதையெல்லாம் தாண்டி இந்த உலகத்தில் மனிதநேயம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக இருக்கிறவங்க தான் இந்த பூர்ண அம்மா. இவங்க மதுரை மாவட்டத்தை சேர்ந்தவங்க போல இருக்குது. தனது மகளின் கனவுகளை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக தனது சொத்தை ஒரு பள்ளிக்கு எழுதி கொடுத்துருக்குறாங்க. அந்த பள்ளிக்கான இடத்துக்கு பெரிய இடம் தேவைப்படுதுன்னு அந்த அரசாங்கம் தேடிக்கொண்டிருந்தபோது தனது சொத்தை அந்த பள்ளி நிர்வாகத்துக்கு எழுதி கொடுத்துருக்குறாங்க. ஏதோ 1 லட்சம் 2 லட்சம் இருக்க நினைக்கிறீங்க. அதோட மதிப்பு, சந்தை மதிப்பு, அதாவது அரசாங்கம் நிர்ணயித்த மதிப்பே 4.5 கோடி ரூபாய். 1.5 ஏக்கரா. அந்த அம்மாவோட புகைப்படம் பக்கத்தில் வரும், பார்த்தீங்கன்னா தெரியும். 4.5 கோடி ரூபாய் சந்தை மதிப்பே. ஆனால் அது வெளியே நம்ம போய் விலை கொடுத்து வாங்கினா 7.5 கோடி ரூபாய் அந்த நிலத்தோட மதிப்பு மட்டும். உண்மையிலேயே அதை பள்ளிக்காக கொடுத்தார்கள். அவங்க சொன்ன வார்த்தை, என்னுடைய தலைமுறைக்கு பிறகு இந்த மாணவ செல்வங்கள் படித்து வாழ்க்கையில் முன்னேற வேண்டும். பல பேர் கோயிலுக்கு கொடுத்துருக்குறாங்க, திருப்பதிக்குன்னு கொடுத்துருக்குறாங்க, இப்படி நிறைய பேர் கொடுத்துருப்பாங்க. அதிலிருந்து இவர்கள் மாறுபட்டு கல்விக்காக, ஒரு மாணவர்களுடைய எதிர்காலத்தை முன்னேற்றக்கூடிய ஒரு இடத்திற்காக தனது 7.5 கோடி சொத்து மதிப்புடைய நிலத்தை தானமாக கொடுத்தாங்க. கொடுத்துட்டு அவங்க விளம்பரமே பண்ணலை. அதுதான் பெரிய விஷயமே. யாருக்குமே தெரியாமல் போய் கொடுத்துட்டு வந்தாங்க.
உலகத்து வெளிச்சத்துக்கே வரல. ஆனால் இது மதுரை எம்பி சு வெங்கடேசன் அவர்கள் எப்படியோ கேள்விப்பட்டு அந்த அம்மா எங்கே இருக்கிறாங்க கண்டுபிடிச்சி கனரா பேங்க்கில் கிளர்க்காக வேலை செய்கிறாங்களாம். அவங்கள நேரடியாக போய் அவங்க கையை பிடிச்சி ஒரு நன்றியை தெரிவித்தார். நாம் அவங்க கையை பிடிச்சி நன்றியை தெரிவிக்கிற மாதிரி கண்டிப்பாக அவர்களுடைய பாதத்தை தொட்டு வணங்கிக்கிறேன். ஏன்னா ஒரு தனக்கு இந்த உலகத்தில் தனக்காக சொத்து சேர்க்கிறதுக்கு தான் நிறைய பேர் உண்மையிலே தன்னுடைய குடும்பம் இல்லாமல் தன்னுடைய எதிர்காலத்துக்கும் தன்னுடைய அடுத்த சந்ததி அடுத்த சந்ததிக்கு சொத்து சேர்ப்பதற்காக வாழ்கின்ற இந்த கலியுகத்தில் தன்னிடம் இருந்த 7.5 கோடி மதிப்புள்ள நிலத்தை எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு கல்வி நிறுவனத்துக்கு, அதான் அரசாங்கத்திற்கு கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் கோயில் குளத்துக்கு கொடுத்தா கூட புண்ணியம் குறைன்னு நினைப்போம். அதையெல்லாம் மீறி கோயிலுக்கெல்லாம் எதுக்குமே கொடுக்காம ஒரு கல்விக்காக கொடுத்த பூர்ண அம்மாளுக்கு நமது சாய் பிரார்த்தனை சேனல் சார்பாகவும் நமது துவாரகமாய் ஆலயத்தின் சார்பாக அவங்க பாதம் தொட்டு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதிரி மக்களை உலகத்துக்கு தெரியப்படுத்தலைன்னா உண்மையிலேயே நாம் இருக்கிறதெல்லாம் வேஸ்ட்டு. இப்படியும் மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பணத்திற்காக ஓடி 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 உழைத்து சொத்து சேர்த்து கொண்டிருப்பவர்கள் மத்தியில் தன்னிடம் இருக்கும் அந்த சொத்தையும் தானமாக கொடுத்து பள்ளியோட எதிர்கால குழந்தைகளோட எதிர்காலத்துக்காக கொடுத்து அந்த அம்மாவுக்கு மீண்டும் ஒரு 1000 கோடி நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அம்மாக்கள் போல எல்லா நல்ல உள்ளங்களும் வாழணும் கண்டிப்பாக. ஏன்னா இன்றைக்கி ஒரு 10 ரூபா ஒரு நம்ம கொடுக்கறனா கூட பெரிய பெரிய பேனர் வச்சு கொடுக்குற இந்த காலத்தில் தான் செய்கின்ற இடது கையால் வலது கையால் செய்கிறது இடது கைக்கு தெரியக்கூடாது என்பதை அந்த அம்மாவுக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தமிழக அரசு அவங்களுக்கு ஒரு விருது கொடுக்குறாங்க, முதலமைச்சர் விருது குடியரசு தினவுக்கு. உண்மையிலே மிகப்பெரிய பாராட்டு. ஏன்னா இந்த மாதிரி அம்மாக்களை நாம் பாராட்டாமல் நாம் கடந்து போகக்கூடாது. கோடான கோடி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வாழ்க வையகம். இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் நம்மளுடைய பாபா போல் அவங்களுடைய புகழும் இருக்கணும். கண்டிப்பாக அவங்க அந்த ஒரு விஷயத்துக்காக மீண்டும் ஒரு முறை நன்றியை சொல்லிக்கிறேன் சாய்ராம். உண்மையிலே அதை நம்ம சொல்ல முடியாது, அனுபவிக்கும் போது தான் அதை அந்த வலி வேதனை என்னன்னு தெரியும். கண்டிப்பாக அந்த அம்மாவோட லட்சியம் நிறைவேறும், அவங்களுடைய மகளுடைய ஆத்மா சாந்தி அடையும் என்பதை நாம் எல்லாரும் அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணலாம். அவங்களுடைய லட்சியங்கள் கண்டிப்பாக நிறைவேறும். பணம் பணம் என்று ஓடுவதை தவிர்த்து இப்படிப்பட்ட உள்ளங்களும் இருக்கிறார்கள் என்பதை நீங்களும் தெரிந்து கொள்ளுங்கள். அப்பாவோட அருளாசி அந்த அம்மாவுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.